ஆக
வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போக.
போன டைம் அந்த குஜராத்திலிருந்து வந்த அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கூட்டிட்டு வந்து நாம எப்படியோ ஜெயிக்க வச்சுட்டோமையா.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
ஆனா இந்த தர பாரு, அந்த ரமேஷ் கிஷோர் அந்த கூட்டணியில போய் சேர்ந்துகிட்டான் ஐயா.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
கூட்டணி வந்துச்சே இல்லையோ, ஒரே ஒரு கட்சி அவன் கட்சிக்கு வந்துன்னு சொன்னாங்க. அது கூட போய் சேர்ந்து நம்ம ஜோலியை முடிச்சிருவாங்க போலயே.
தோத்துக்கிட்டே இருக்கியடா.
என்ன பண்றது? யாரு பண்ணி ஐயா? நம்ம ரமேஷ் கிஷோர் அனுப்புன ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவர் அசிஸ்டன்ட் ஐயா. ஐயா உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி கொடுத்துட்டு வர சொன்னாருங்க ஐயா. ஐயா உங்களுக்கு என்னன்னா, நீங்க முதல் இடத்துல இருக்கீங்களோ இல்லையோ, ஆனா நீங்க முதல் இடத்துல இருக்கிற மாதிரி காட்டிக்கணும். நாம இருக்கிற இடத்துல போட்டிகள் ஆக இருக்கத்தான் செய்யும். ஆனா அந்த போட்டிகளை காண்டிக்காம நாம என்ன சொல்லணும்?
இருங்க பாய்.
நாங்க இருக்கிற அந்த முதல் இடத்துல எவனும் போட்டியே இல்லை, வரவும் முடியாது. ஆக நாம என்ன செய்யணும்? அந்த இடத்த காலி பண்ணிட்டு அந்த இடத்துல நாம தான் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி, கரெக்டா உட்கார்ந்து இருக்கிற மாதிரி பிளேஸ் பண்ணிட்டு மத்த எந்த கட்சியா இருந்தாலும் ஆக அந்த இடத்துலதான் இருக்காங்க, ஏன் இடத்துக்கு எவனும் போட்டி இல்லை அப்படின்னு காலர் தூக்கி விட்டுட்டு சொல்லணும். அப்ப மக்கள் மனசுல என்ன பதியும்? ஆக மக்கள் மனசுல என்ன பதியும்னா, முதல் இடத்துல பிரச்சனை இல்ல, போடுறா ஓட்ட இந்த திருமுன்னேற்ற கழகத்துக்கு அப்படின்னு மனசுல பதிய வைக்கணும். இதுதானே உங்க ஸ்ட்ராட்டஜி. நல்லா புரியுது புரியுது. அவரு அங்க போனதுனால எனக்கு ஒரு மன கஷ்டம்தான். ஆக ஆனா நீங்க வந்ததுல எனக்கு மன சந்தோஷம். அவருக்கு நன்றி சொன்னதா சொல்லிருங்க. என் கட்சியில கூட்டத்தை கூட்டி இதையே நான் சொல்லிடுறேன், முதல் இடத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆக ரெண்டாவது இடத்துக்கு தான் பிரச்சனை. கரெக்டா? இதை தானே சொல்லணும். சரிங்க தம்பி, போயிட்டு வாங்க.
வரேங்கய்யா, வரேங்கய்யா.
கிராமத்திலிருந்து வந்த மறுபடியும் நீ கிராமத்துக்கே அனுப்பிடுவாங்களோ?
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
முழுவதும் நான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்தவன் நான். நான் கிராமத்திற்கு மறுபடியும் செல்வேன். ஒரு சுற்றுப்பயணமாக தான் நான் தமிழ் கிராமத்துக்கு செல்வேன் ஒழிய, நீங்கள் நினைப்பது போல என்னை கிராமத்திற்கு அனுப்ப முடியாது.
ஐயோ, என்னை இப்படி தனியா புலம்பு விட்டுட்டாங்களே. அங்க என்னடானா அந்த ரமேஷ் கிஷோர் அங்க ஸ்ட்ராட்டஜி கொடுக்கான். அந்த ரமேஷ் கிஷோரோட அசிஸ்டன்ட் போய் இங்க திருமுன்னேற்ற கழகத்துக்கு அட்வைஸ் கொடுக்குறான். இப்படி ஒவ்வொருத்தரும் அட்வைஸும் ஸ்ட்ராட்டஜியும் கொடுத்து அவங்களையும் ஜெயிக்க வச்சுட்டா எனக்கு என்னப்பா, நான் எப்படியப்பா, எனக்கு யாரப்பா கொடுப்பா, நான் என்ன பண்ணுவேன்? வந்துச்சுடா ஐடியா. ஏன்டா டே, இந்த எட்பாடினா சாதாரண நினைச்சுக்கிட்டீங்களா? காட்பாடி ரயில்வே ஸ்டேஷனையே தூக்கிடுவேன்டா இந்த எட்பாடி. இந்த எட்பாடிக்கான ஐடியா சொல்றேன் கேட்டுக்கோ. டேய், இப்ப பார்த்து யாருமே இல்லையே. ஐயோ, என் மனசாட்சிக்கே நான் சொல்லிக்கிறேன், என் கேட்டுக்க மனசாட்சி கேட்டுக்கோ. என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிக் பாஸ் அப்படிங்கிற ப்ரோக்ராம் நடந்துகிட்டு இருக்குதுல, அதுக்குள்ள அன்னாள் எம்பி, இன்னாள் எம்பி, அன்னாள் எம்எல்ஏ, இன்னாள் எம்எல்ஏ எல்லாத்தையும் குரூப்பா கூட்டிட்டு போய் அந்த பிக் பாஸ் ரூம்குள்ள அடைச்சி, நீ நல்லது செய்யற விஷயத்தெல்லாம் எடுத்து எடுத்து சொல்லுங்கடா, நல்லா சண்டை போடுங்கடா, ஆனா அந்த சண்டையில ஒரு நல்லதா மக்களுக்கு புரியுற மாதிரி, மக்களுக்கு நல்லது செய்யற மாதிரி ஸ்ட்ராட்டஜியை அங்க ஃபாலோ பண்ணுங்கடா. 24x7 அப்படிங்கிற எந்நேரமும் மக்கள் இந்த பிக் பாஸே தான் பார்ப்பாங்க. அப்போ நல்ல வாய்ப்பா நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம்ல.
Bro, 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 bro.
அதனால பிக் பாஸ்க்குள்ள நீங்க எல்லாருமே போய் இது மாதிரி விஷயத்தையெல்லாம் எடுத்து சொல்லி, அந்த கட்சியை பத்தியும் சொல்லுங்க, திரு முன்னேற்ற கழகத்தை பத்தியும் சொல்லுங்க, அந்த தமிழக வெறி கழகத்தை பத்தியும் சொல்லுங்க. அப்ப மட்டும் சொன்னா மட்டும் போதாது, முக்கியமா ஐயா எட்பாடியை பத்தி நல்லா பெருமையா வல்லவரு நல்லவரு வீரம் கொண்டவரு அப்படிங்கிறத மட்டும் நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அடுத்து அந்த பிக் பாஸ் முடியறதுக்குள்ள நம்ம சுற்றுப்பயணமே மேற்கொள்ள வேண்டியதில்லை, ஏசில இருந்துகிட்டே ஓட்டு வாங்கிடலாம். இதுதான் என்னோட பிளானு. முக்கியமா அந்த ஏ பன்னீர்செல்வம் வந்தாகணும், ஏபிஎஸ் வந்தாதான் நாம அந்த இடத்த சண்டையை உருவாக்க முடியும். அதனால ஏபிஎஸ்க்கு ஒரு போன் அடிச்சு, நான் பேசுறது இல்லையில, அதனால நம்ம அசிஸ்டன்ட் யாரோ ஒருத்தர் விட்டு தூது விட்டு அந்த பிக் பாஸ்க்கு வர சொல்லுங்கடா. நானும் பிக் பாஸ்க்கு வரணுமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். நான் வந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் இங்க இருக்கிற கட்சி யாரு பாக்குறது? நிறைய பேர் வந்து துரோகிகள் இருக்கிறாங்கடா. நாங்க வந்த நேரத்துல என்னை லாக் பண்ணிவிட்டா இங்க கட்சியை தூக்கிட்டு போயிருவாங்க. அதனால தமிழ்நாடு முழுவதும் நான் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் உள்ளே சென்று, அதாவது பிக் பாஸ்குள் சென்று மக்கள் மனசுல எந்நேரமும் இருக்கிற மாதிரி பண்ணுங்கடா. இந்த ஸ்ட்ராட்டஜி ஐயோ எனக்கு எப்படி அந்த மூலையில வேலை செய்யுது. இதை உடனே ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கிறேன், வரேன் வரேன் வரேன், வந்துடுறேன் வந்துடுறேன்.
அரசியல் அரசியல் அரசியல்.